இரண்டாயிரமாம் ஆண்டிற்கு பிறகு நீர்நிலை புறம்போக்கு நிலத்தில் பட்டா வழங்கப்பட்டிருந்தால் அதனை ரத்து செய்து நீர்நிலைகளை அதன் உண்மையான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளின் இருப்பிடம், அவற்றின் உண்மையான பரப்பளவு, தற்போதைய பரப்பளவு உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் அடங்கிய தனி இணையதளத்தை ஆறு மாதங்களுக்குள் உருவாக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்துள்ளவர்களை திமுக தலைவர் மு க stalin நேர்காணல் செய்யவுள்ளார். மார்ச் பத்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நேர்காணல் நடைபெறும் என்று திமுக பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நான்கு சதவீத அகவிலைப்படியை உயர்த்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முன் தேதியிட்டு வழங்கப்படும் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வால் பலனடைவார்கள் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். விருப்ப மனு அளித்துள்ளவர்களுக்கு நேர்காணல் நடத்துகிறது அதிமுக. அதிமுக சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கு வரும் பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில் நேர்காணல் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் தேதி இருபது தொகுதிகளுக்கும் பதினோராம் தேதி இருபது தொகுதிகளுக்கும் நேர்காணல் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் போலீசாரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோடிய கொலை குற்றவாளி சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளார். முக்கூடல் அருகே வாழைத்தோட்டத்தில் பதுங்கியிருந்த பேச்சுத்துறை என்ற குற்றவாளியை காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர் போலீசார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் நிர்வாகிகள் நியமனம் அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுப்பினர் சேர்க்கைக்காக புதிய அணியையும் தொடங்கி அதன் நிர்வாகிகளை நியமித்து விஜய் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். tamil வளர்ச்சித்துறை சார்பில் சென்னையில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் தேவநேய பாவாணர், வீரமாமுனிவர், தூய tamil பற்றாளர் விருதுகளை tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் வழங்கினார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள கும்பக்குடி கிராமத்தில் பத்தாம் நூற்றாண்டு சிவாலயம் கண்டறியப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள கும்பக்குடியில் சிவாலயம் ஒன்று சிதைந்த நிலையில் புதர் மண்டி கிடந்தது. கிராம மக்களுடன் சேர்ந்து சிவ வழிபாட்டு குழுவினர் இடிபாடுகளை ஒழுங்குபடுத்தி சிவாலயத்தை மீட்டுள்ளனர்.
மணல் குவாரி நடத்த தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சமாதானம் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் ஓரியூர் பகுதியில் பாம்பாறு உள்ளது. இந்த ஆற்றில் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ஹெக்டேர் பரப்பளவில் மணல் அள்ள தனியார் நிறுவனத்திற்கு அரசு அனுமதி வழங்கியது. ஆனால் இந்த நிறுவனம் பாம்பாற்றில் நூற்று நான்கு ஹெக்டேர் பரப்பளவில் மணலை அள்ளியது. இங்கு தினமும் பெரிய வடிவிலான இயந்திரங்கள் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்ட லாரிகளில் வணிக நோக்கில் ஆற்று மணல் அள்ளப்படுகிறது. இதற்கு அரசு அதிகாரிகளும் உறுதுணையாக உள்ளனர் என்று குறிப்பிட்டிருந்தார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை பணிகள் கடந்த ஆண்டுகளை காட்டிலும் இந்த ஆண்டு முன்னதாகவே தொடங்கப்பட்டுவிட்டது. கடந்த ஒன்றாம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் சனி ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற ஐந்து நாட்களில் மட்டும் அரசு பள்ளிகளில் அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட குழந்தைகள் சேர்க்கை பெற்றுள்ளனர். அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து மாணவர் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தவிர அங்கன்வாடி மையங்களில் ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளின் பட்டியல் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்களை அரசு பள்ளிகளில் சேர்ப்பதற்கான வழிவகைகளை மேற்கொள்ளவும் ஐந்து லட்சம் மாணவர்களை ஐந்து லட்சம் மாணவர் சேர்க்கையை இலக்காக கொண்டு செயல்படவும் ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. M B A, M C A, M E, M Tech படிப்புகளுக்கான தமிழ்நாடு பொது நுழைவுத் தேர்வு திருச்சியில் மார்ச் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. திருச்சியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக உறுப்புக் கல்லூரி வளாகத்தில் தேர்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. எம்சிஏ படிப்புக்கு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர், எம்பிஏ படிப்புக்கு ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது பேர், எம்இ எம்டெக் படிப்புகளுக்கு முன்னூற்று ஐந்து பேர் என மொத்தம் இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து மாணவ மாணவிகள் தேர்வு எழுதவுள்ளனர். மோடி மீண்டும் பிரதமராக வேண்டி கர்நாடகாவில் நூற்று இரண்டு வயது மூதாட்டி நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். கோவிலுக்கு நடைப்பயணம் மேற்கொள்ளும் மூதாட்டியை பாராட்டியும் வாழ்த்தியும் சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாஜக மீது சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளுக்கு குறைந்த தொகுதிகளை ஒதுக்க பாஜக முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் ஆட்டோ ஒன்றை காட்டு யானை அடித்து நொறுக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக பயணியர் உயிர் தப்பியுள்ளனர். தலித் மக்களை வாக்கு சேகரிக்கும் கருவியாக மட்டுமே காங்கிரஸ் கருதுகிறது என்று பாஜக தலைவர் ஜே பி நட்டா கூறியுள்ளார். பாஜக எப்போதும் அனைவரையும் ஒன்றிணைக்க முயற்சி செய்து வருவதாகவும் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார்.